எல்லாமே அவரால தான் போச்சு. வெளிப்படையாக புலம்பிய நடிகர் வடிவேலு, அழுத குடும்பம். நடிகர் வடிவேலுவிற்கு இது போதாத காலம் என்றே தோன்றுகிறது. விஜயகாந்த் மறைவை தொடர்ந்து தொடர்ச்சியாக விமர்சனம் செய்யப்பட்ட வடிவேலு விஜயகாந்த் இறப்புக்கு கூட வரவில்லை என தற்போது வரை பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். திரையில் என்னதான் நகைச்சுவை மூலம் வடிவேலு காமெடி செய்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதன் வாழ்வில் வடிவேலு செய்தது தவறு எனவும் பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இது ஒருபுறம் என்றால் சமீபத்தில் நடந்த கலைஞர் 100 விழாவில் வடிவேலு கலந்து கொண்டது பெரும் சர்ச்சையாக வெடித்தது. முக்கியத்துவம் இழந்து பின்வரிசையில் வடிவேலு அமர வைத்தது கூட அவருக்கு விளங்கவில்லையா? மாறாக நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்த வடிவேலுவை வெளியே அனுப்பக்கூட ஆள் வராதது பெரிய குஸ்தியை உண்டாக்கியிருக்கிறது. வடிவேலு காரில் ட்ரம் சிவமணி செல்ல வடிவேலு வருகிறார் என கேட்க அவனெல்லாம் ஒரு ஆளு என வடிவேலுவை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் ட்ரம் சிவமணி. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தனக்கு நெருக்கமானவர்களிடம் மிகவும் வேதனைப்பட்டு பேசியிருக்கிறார் வடிவேலு. என் வாழ்க்கையில் அனைத்திற்கும் காரணமே அந்த தேர்தலில் நான் திமுகவிற்கு ஆதரவாக சென்றதுதான். ஒரு பெரிய மனிதன் வீடு தேடி வந்து கேட்டார் என்பதற்காக நான் பிரச்சாரம் செய்ய ஒத்துக்கொண்டேன். ஆனால் இப்படி அந்த நாள் என் வாழ்வை புரட்டி போடும் என நான் நினைக்கவே இல்லை. விஜயகாந்தின் இறுதி நிகழ்விற்கு சென்றால் பாதுகாப்பு இருக்காது என போலீசார் சொன்னார்கள். விஜயகாந்தின் உறவினர்களிடம் கேட்டால் அவர்கள் வீட்டிற்கு வர எந்த அனுமதியும் கொடுக்கவே இல்லை. அந்த சம்பவம் தான் இப்படி என்றால் இப்போது பொது நிகழ்ச்சியில் யார் யாரோ எல்லாம் என்னை விமர்சனம் செய்யும் நிலை உண்டாகி இருக்கிறது. இவை அனைத்திற்கும் அன்று எனது வீட்டிற்கு வந்து நீங்கள் திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என கேட்ட நபர்தான் காரணம். இன்று அவர்கள் விஜயகாந்தின் இறுதி அஞ்சலியில் கலந்து கொண்டார்கள். ஆனால் நான் செல்லும் இடமெல்லாம் வேதனையை சந்தித்து வருகிறேன் என புலம்பியிருக்கிறாராம் வடிவேலு. இப்ப புலம்பி என்ன பயன்? அன்றே ஒரு நிமிடம் மறுத்திருந்தால் இன்று திரைத்துறையில் டாப் நடிகராக வடிவேலுதான் இருந்திருப்பார் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை.
அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு தனி மனிதனை SC/ST case போட்டு தனி மனிதனை நாயை நடத்துற மாதிரி நடத்தி இன்னைக்கு அவர் ஹார்ட் அட்டாக் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. ஒரே காரணம் என்ன? மாநில அரசினுடைய பொன்முடியார் பேரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னது பாவங்களா? அதற்கு கான்பிடன்ஷியல் இன்ஃபர்மேஷன் மெயின்டைன் பண்ண வேண்டிய ஹையர் education டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி அவர் அந்த இன்ஃபர்மேஷனை லீக் பண்றார். போலீஸ்க்கு எப்படி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு? பியூட்டர் ஃபவுண்டேஷன் இன்ஃபர்மேஷன் எப்படி வந்துச்சு? யார் கொடுத்தா அவங்களுக்கு? கண்டென்ட்ஸ் ஆஃப் the எஃப்ஐஆர்ல அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா காவல்துறை டிஸ்க்ளோஸ் பண்ணும். அவங்களுக்கு நாலேஜ் ஆஃப் கிரைம் எங்கிருந்து வந்துச்சு? நாலேஜ் ஆஃப் கிரைம் வந்ததுன்னா இதுல என்ன தப்பு? Section 8 company, for profit company இல்ல, not for profit. 4 professor இருக்கக்கூடிய கம்பெனி, பெரியார் பல்கலைக்கழகத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2000 ஸ்கொயர் ஃபீட்ல நடக்கக்கூடிய நிறுவனம். இதுல எங்கே தப்பு?
இந்த அளவுக்கு முட்டாள்களா காவல்துறை? நானும் காவல்துறையில பணியாற்றிருக்கிற நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க இன்னும் நான் நம்புறேன். ஒரு ஏசிபி வந்து கேட்ல, பெரியார் யூனிவர்சிட்டி கேட்ல ஒரு வைஸ் சான்சலரை போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு, அவ்வளவு மாணவர்கள் படிக்கக்கூடிய இடத்துல போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு 4 மணி நேரம் போனா என்ன அர்த்தம்? அதனால்தான் இன்னைக்கு நாங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு கடிதம் எழுதுறோம். மாநிலத்தினுடைய டிஜிபி மீது நடவடிக்கை கோருகின்றோம், சேலம் போலீஸ் கமிஷனரின் மீது நடவடிக்கை கோருகின்றோம், என்ஹெச்ஆர்சிக்கு சூமோட்டோவாக பாரதிய ஜனதா கட்சி நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாம் ஒரு திமுக ஆட்சி கீழ இருக்கோம், தண்ணியில்லா காட்டுக்கு மாத்திருவாங்க. ஏன்னா இவங்களுடைய ரெக்கார்டு யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். இவங்க ஒரு ஒரு டிரான்ஸ்பருக்கு போகும்போது இவங்க ஒரு ஒரு டிரான்ஸ்பர் என்றால் ப்ரொமோஷனுக்கு, ப்ரொமோஷன் கம் டிரான்ஸ்பர் போகும் பொழுது யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். டிஜிபி செலெக்ஷனும் யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். அதனால் காவல்துறை அதிகாரிகள் நீங்க யாரை வேணாலும் பிடிப்போம், என்ன வேணாலும் பண்ணுவோம், ஜீப்பில் ஏத்துவோம், எஃப்ஐஆர் எங்க பாட்டுக்கு போடுவோம், ஒருத்தருடைய பேரை கெடுப்போம். ஏன்னா பொன்முடி என்கின்ற நபர் போன் பண்ணி அவரை வச்சு செய்யுன்னு சொன்னாரு, அதனால வச்சு செய்வோம்னா எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறீங்க? பேசாம யூனிஃபார்ம் கழட்டிட்டு வெளியே வந்து என்னை மாதிரி உட்காந்து பிரஸ்ல பேசுறோம், எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறது? இந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய 36 வருஷமா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில அவர் சம்பாதிச்ச பேரையெல்லாம் ஒரு 5 நிமிஷத்துல கெடுக்கிறதுக்கு தான் காவல்துறைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பவரா? அதுக்கு தான் சட்டமா? அதுக்கு தான் சிஆர்பிசியா? அதுக்கு தான் ஐபிசியா? வெக்கமா இல்லையா? சேலம் மாவட்ட ஒரு ஏசிபி வந்து கேட்ல, பெரியார் யூனிவர்சிட்டி கேட்ல ஒரு வைஸ் சான்சலரை போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு, அவ்வளவு மாணவர்கள் படிக்கக்கூடிய இடத்துல போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு 4 மணி நேரம் போனா என்ன அர்த்தம்? அதனால்தான் இன்னைக்கு நாங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு கடிதம் எழுதுறோம். மாநிலத்தினுடைய டிஜிபி மீது நடவடிக்கை கோருகின்றோம், சேலம் போலீஸ் கமிஷனரின் மீது நடவடிக்கை கோருகின்றோம், என்ஹெச்ஆர்சிக்கு சூமோட்டோவாக பாரதிய ஜனதா கட்சி நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாம் ஒரு திமுக ஆட்சி கீழ இருக்கோம், தண்ணியில்லா காட்டுக்கு மாத்திருவாங்க. ஏன்னா இவங்களுடைய ரெக்கார்டு யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். இவங்க ஒரு ஒரு டிரான்ஸ்பருக்கு போகும்போது இவங்க ஒரு ஒரு டிரான்ஸ்பர் என்றால் ப்ரொமோஷனுக்கு, ப்ரொமோஷன் கம் டிரான்ஸ்பர் போகும் பொழுது யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். டிஜிபி செலெக்ஷனும் யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். அதனால் காவல்துறை அதிகாரிகள் நீங்க யாரை வேணாலும் பிடிப்போம், என்ன வேணாலும் பண்ணுவோம், ஜீப்பில் ஏத்துவோம், எஃப்ஐஆர் எங்க பாட்டுக்கு போடுவோம், ஒருத்தருடைய பேரை கெடுப்போம். ஏன்னா பொன்முடி என்கின்ற நபர் போன் பண்ணி அவரை வச்சு செய்யுன்னு சொன்னாரு, அதனால வச்சு செய்வோம்னா எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறீங்க? பேசாம யூனிஃபார்ம் கழட்டிட்டு வெளியே வந்து என்னை மாதிரி உட்காந்து பிரஸ்ல பேசுறோம், எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறது? இந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய 36 வருஷமா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில அவர் சம்பாதிச்ச பேரையெல்லாம் ஒரு 5 நிமிஷத்துல கெடுக்கிறதுக்கு தான் காவல்துறைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பவரா? அதுக்கு தான் சட்டமா? அதுக்கு தான் சிஆர்பிசியா? அதுக்கு தான் ஐபிசியா? வெக்கமா இல்லையா? சேலம் மாவட்ட